அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, அடுத்தது அதுக்கு ஈறு பேன் அப்படி இருக்கிறவங்க வந்து என்கிட்ட கேட்டதுக்கு இதாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து செஞ்சிருக்கு. இப்போ அது ஃபுல்லாக கிளியர் ஆகுது. இது நான் ரிசல்ட் பார்த்து தான் உங்களுக்கு செஞ்சு தரது. ஒரு ரிசல்ட் இல்லாமல் ஒன்றும் செஞ்சில்லை. நான் ஃபஸ்ட்டுக்கு ஒரு 3 மந்த் இதை யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கும் இதை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். எனக்கு பொடுகு இருந்துச்சு. அடுத்து மகள்கிட்ட வந்து பெண் ஈரது எப்படியுமே எல்லா பிள்ளைகளுக்குமே இருக்கிறே தானே. அப்போ இருந்து இப்போ வந்து ஃபுல்லாக ஒரு 2 மந்த் கிட்டலாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றுமே இல்லை. சரி, அப்போ நானும் இது வந்து உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் காட்டுறதுக்கு தான் இதை இதாக்குறேன். இது ஒரு இன்க்ரீடியன்ஸ் போட்டு தான் இருக்கி. ஃபுல்லாக இது ஆயில் ஃபுல்லாக கிளியர் ஆகுது. இந்த மாதிரி இது வந்து ப்ரௌன் கலருக்கு தான் இருக்கும் ஆயில். அதுக்கு பிறகு இது ஆக்டிவாக ஆகிற உங்களுக்கு இந்த மாதிரி பர்பிள் கலர், லைட் பர்பிள், இந்த லைட் பர்பிள் கலர் ஒன்று வரும் ஆயில். சரியா, லைட் பர்பிளுக்கு வரும். இது வந்து யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து உங்களுக்கு இதை யூஸ் பண்ணுற மெத்தட் உங்களுக்கு வந்து இந்த கலருக்கு தான் இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும். பர்பிள் உங்களுக்கு விளங்குது வரைக்கும் லைட் பர்பிள். இது வந்து யூஸ் பண்ணுற மெத்தட், நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் எடுத்து தலையில் நல்லா மசாஜ் பண்ணி தலையை கொஞ்சம் நாங்கள் ஆயில் போடுற மாதிரியே தான். நீங்கள் ஆயில் ஒன்றுன்னு நினச்சி இதை யூஸ் பண்ணினா ஓகே. சின்ன பிள்ளைகளுக்கு ஓவராக இந்த ப்ராப்ளம் இருக்கிற ஆட்களுக்கு நல்லா போட்டுட்டு நல்லா சீப்பால் வாருங்க. அது கண்டினியூ போடுற நேரம் ஒரு 2 வீக்குள்ளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் ஒன்று எதிர்பார்க்குறதுக்கு ஏனும். பொடுகு அப்படி இருந்தால் டென்ட்ரஃப் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஃபுல்லாக கிளியர் ஆகும். ஒரு இதுவும் இல்லை, ஃபுல்லாக கிளியர் ஆகும். ஃபுல்லாக கிளியர் ஆகும். ஒன்றும் பயப்படையும் தேவையில்லை உங்களுக்கு. இது வந்து கெமிக்கலாக உங்களுக்கு இதாகாத, ஆயுர்வேதிக்கோடு வாரது ஒன்று தான். இன்க்ரீடியன்ஸும் ஆயுர்வேதிக் தான். பயப்படாமல் யூஸ் பண்ணேனும். 2 இயர்ஸுக்கு புறம் உள்ள எல்லா பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே யூஸ் பண்ண இயலும். இதில் வந்து ஸ்டாக் வந்து சாதாரணமாக கொஞ்சம் தான் நான் செஞ்சிருக்கிறேன், மிச்சம் நான் செய்யலை. ஏன்னா உங்களுக்கு தேவையான ஆட்கள் தேவையான டைம் சொல்லுங்கள், நான் அதை செஞ்சு தரேன். ஸ்டாக்ஸ் கொஞ்சம் தான் இருக்கி, தேவையான ஆட்கள் மெசேஜை போடுங்க. பெரிய ப்ரைஸ் ஒன்றும் இல்லை. அது இந்த அடுத்தது நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். இது இப்போ நாங்கள் தர இந்த அளவுக்கு தானே, 100 ml தானே. இந்த 100 mlக்கு தான் இதை மிக்ஸ் பண்ணணும். இதை கொண்டு போயிட்டு இன்னொரு பெண் ஒரு 100 mlக்கு இன்னொரு 100 ml சேர்த்து அதுக்கு மிக்ஸ் பண்ணி பூசுறது போவானும் உங்களுக்கு ஆன்சர் ஒன்றும் இருக்காது. இது ஒன்று போதும் உங்களுக்கு நல்லா கிளியர் ஆகுறதுக்கு. சரியா, இதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் மேலும் இது ஒன்று போதும் ஃபுல்லாகவே கிளியர் ஆகுறதுக்கு. உங்களுக்கு விளங்குது இந்த பர்பிள் இப்போ விளங்குது தானே. இப்போ இதை விட டார்க் ஆகும்.
ஒன்று போதும், இது ஒன்று போதும் உங்களுக்கு. ஆனால் இதில் வந்து ஹேர் க்ரோத்தும் இருக்கி, ஹேர் க்ரோத்தும் இருக்கி, உங்களுக்கு dandruff போகும், அதோட பேன் இருந்த இந்த தொல்லைகள் எல்லாமே ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடும். தேவையானவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரைஸ் டீட்டெயில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை எடுத்துகிட்டு அடுத்தது இந்த அளவோடு இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு உண்டான மிக்ஸ் பண்ணி எதுவுமே யூஸ் பண்ண போவானம். அது மெயினாக நான் சொல்கிற விஷயம். அது உங்களுக்கு ஆன்சர் ஒன்றும் இல்லாமல் போகும். நான் இதில் வந்து ரிசல்ட் கண்டிருக்கிறேன், ரிசல்ட் கண்டிருக்கிறேன். ஒரு 3 மந்த்துக்கு பிறகு நான் இதை கஸ்டமர்ஸுக்கு நான் ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்து அவங்ககிட்ட ரிசல்ட் எடுத்து அதுக்கு பிறகு தான் இப்போ பல்காக நான் செஞ்சிருக்கிறேன். தேவையானவங்க மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான என்ன டீட்டெயில்கள் என்னமான தேவைண்டா மெசேஜ் பண்ணி கேளுங்க.